அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தமிழ்நாட்டில் தசரா திருவிழாவிற்கு புகழ்பெற்ற குலசேகரன்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்கள் பற்றின விவரங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பூஜை நேரங்கள் பற்றின தகவலை பார்க்கலாம். காலை 8 மணிக்கு காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. பகல் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை பூஜை நடைபெறுகிறது. இரவு 8:30 மணிக்கு ராக்கால பூஜை நடைபெறுகிறது. தசரா திருவிழாவிற்கு மிகவும் புகழ்பெற்ற அருள் தரும் முத்தாரம்மன் கோயில் நடை தினமும் காலை 6 மணிக்கு திறக்கப்படுகிறது. குலசை முத்தாரம்மன் கோயிலில் வருடந்தோறும் நடைபெறக்கூடிய தசரா திருவிழா பற்றின நிகழ்விற்கான தகவல் நம்மளுடைய சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். அறுபடை வீடு முருகன் கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலும், தமிழ்நாட்டில் இருக்கிற புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றிய தகவலும் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. அதற்குண்டான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.